இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஒரு நாட்டில் ஒரு ராஜா இருந்தார். அவர் தன்னுடைய பிறந்த நாளையொட்டி தனது அரண்மனையில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் என நினைத்தார். எனவே அனைவரையும் தனக்கு முன்பாக அழைத்து, எனது பிறந்த நாளில் நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் சிறந்த ஒரு பரிசினை தர தீர்மானித்துள்ளேன். நீங்கள் விரும்புகிறது எதுவானாலும் அதை என்னிடம் கேட்கலாம் என கூறினார். அரண்மனை ஊழியர்களில் ஒருவன் தனக்கென்று பல ஏக்கர் நிலத்தில் வயல்வெளியை கேட்டான். இன்னொருவன் ஆயிரக்கணக்கில் ஆடு மாடுகளை கேட்டான். மற்றொருவனோ பெரிய மாளிகை வேண்டும் என கேட்டான். இவ்வாறாக பலரும் தங்கள் தேவைகளை ராஜாவிடம் கேட்டார்கள். அனைத்தும் நிறைவேற்றப்பட்டது. இறுதியில் ஒரு மனிதன் வந்து, ராஜாவே, குறிப்பிட்ட ஒரு நாளில் நீர் என்னுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என கூறினான். ராஜா தனது மந்திரிகளை அழைத்து அவனது வீடு, அவன் இருக்கும் பகுதியை குறித்து விசாரித்தார். அது ராஜா செல்வதற்கு ஏற்றபடி இல்லை. இறுதியில் அவன் வீடு ராஜா செல்வதற்கேற்ற அழகிய மாளிகையாக கட்டப்பட்டது. அவ்வீட்டிற்கு தேவையான அனைத்து வகையான உச்சிதமான பொருட்களாலும் அந்த வீடு நிரப்பப்பட்டது. அவ்வீட்டிற்கு செல்லும் தெருக்கள் ராஜாவின் ரதம் செல்லும் அளவுக்கு அகலமாக்கப்பட்டு ஜோடிக்கப்பட்டது. அவனது வீட்டில் உள்ளோர் அனைவரும் விலையேற பெற்ற ஆடைகளால் அலங்கரிக்கப்பட்டனர். மற்றவர்கள் இவற்றையெல்லாம் கண்டு வியந்து போயினர். ஆம், என கருமையானவர்களே, நாமும் அழிந்து போகிற உலக காரியங்களை தேவனிடம் கேளாதபடி நம்முடைய ராஜா இயேசுவை நம் இல்லத்தில் உள்ளத்தில் அழைப்போம். அவர் உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். இயேசு வந்த வீட்டில் சண்டை இருக்காது, சமாதானம் இருக்கும். இயேசு வந்த வீட்டில் வெறுமை இருக்காது, நிறைவு இருக்கும். ஏனென்றால் அவர் சமாதான காரணர், சமாதானத்தின் ஊற்று, சமாதான பிரபு. இயேசுவே இந்த வீட்டின் தலைவர் என்ற வசன பலகை மட்டும் மாட்டப்பட்ட வீடாக நம்முடைய வீடு இருக்கக்கூடாது. அவருடைய பிரசன்னம், ஆளுகை நிறைந்த வீடாக நம் வீடு காணப்பட வேண்டும். இன்று வீட்டிற்கு வெளியே அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் போல தெரிகிறார்கள். ஆனால் அவர்கள் வீட்டுக்குள்ளே உண்மையான தேவனுடைய ஆசீர்வாதம், சமாதானம் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, சாலமோன் தேவனிடம் ஞானத்தை கேட்டார். ஆனால் ஆண்டவர் அவன் கேட்ட ஞானத்தையும் கேளாத ஐஸ்வர்யத்தையும் அவனுக்கு மிகுதியாக கொடுத்தார். இன்றே இயேசுவை உங்கள் இல்லத்தில் உள்ளத்தில் அழையுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய வீடு அப்பா ரட்சிக்கப்பட்ட வீடாக ஆண்டவரே, அப்பா இயேசுவானவர் நீர் தங்கியிருக்கிற வீடாக காணப்படத்தக்கதாக என் தேவனின் கிருபை செய்வீராக ராஜா. அன்று தாவீது ராஜா தகப்பனே, இப்போதும் உமது அடியானுடைய வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்று கர்த்தாவே கேட்டது போல ஆண்டவரே, எங்களுடைய வீடு கர்த்தாவே உமக்கு முன்பாக இருக்கட்டும் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக காணப்படட்டும் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த ஆண்டிலே கர்த்தாவே எல்லா வீடுகளிலும் கர்த்தருடைய ஆளுகை பிரசன்னம் நிறைந்திருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.